இந்த வண்டியை ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கேன். எப்ப சார் ரெடி ஆகும்?
அந்த சீப் மெக்கானிக்கை கூப்பிடு.
ஏய் திலு, டூ வீலர் வாங்கணும்னு சொன்னியே, பாரு. பிச்சு பிச்சு.
சார், ஏன் சார் கூப்பிட்டீங்க?
என்ன ஒய்யா, என் வண்டி ரெடி ஆயிடுச்சா? டெலிவரி பண்ணிடலாமா?
பார்த்தேன் சார். அதை விட நம்ம ஷோரூம்ல ஒரு புது வண்டி எடுத்துக்க சொல்லுங்க.
நீ எதுக்கு எனக்கு பணம் கொடுக்குற? என் கேமரா எங்க?
அதான் இது.
என்னது?
ஆமா வித்துட்டேன், வாங்கினேன், இவ்வளவுதான் கையில வச்சேன்.
யாரு?
தங்கர் பச்சான் என் ஃப்ரெண்டு தான். என்ன சாப்பிடுற டீ?
ஹலோ.
டேய் திலோத்தமா வந்திருக்கா, நீ வாட்டுக்குள்ள வந்துட்ட, வா. ஏன்?
உனக்கு தான் நான் பேசுறது பழகிறது பிடிக்காது.
அது வேற அர்த்தத்துல. உன் மனசுல ஒண்ணும் இல்ல இல்ல? அப்ப வெளியே வாடா, வெயிட்டிங்.
ஹலோ.
டேய் ஹலோங்கிறாங்க திலோ.
ஹலோ, அக்காவுக்கு போன் பண்ணீங்களா? அந்த கவர்ல நம்பர் இருந்தது.
மாட்டேன். போன்ல பேசினா நேர்ல பார்க்கணும் போல இருக்கும்.
அப்ப நாளைக்கே டெல்லிக்கு போய் பாத்திர வேண்டியதானே அக்காவே?
டெல்லி எப்படி?
உங்ககிட்ட ஒரு ரூபா இருக்கா?
What you mean? ஒரு ரூபாயில டெல்லி போக முடியுமா?
டெல்லி என்னங்க, ஒரு ரூபா கொடுத்தா போதும், உலகத்தையே சுத்தி காட்டுவான். சிவா கூட்டு போவாங்க. இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது.
டேய் சும்மாரா.
ஏ நீ சும்மாரப்பு. பந்தயம் கட்டினா போதுங்க, இவன் எதையும் செய்வான். நீங்க நாளைக்கு டெல்லியில உங்க அக்காவை பாக்குறீங்க. பந்தயம் ஒரு ரூபா இருக்கா? இல்லையா? அப்ப இது என்னங்க ஒரு ரூபா மாதிரி?
இதுவா லண்டன் காசுல பண்ண டாலர்.
அப்ப இதான் பந்தயம், ஓகேயா?
ஒய்யா என்னடா
திலோ, ஏய் திலு, நீ இங்கே இருக்க? டைம் ஆயிடுச்சு, வா போலாம்.
ஆனா வந்து
வா போலாம்.
ஏங்க இவன் எல்லாம் ஒன்னால தான்டா.
எப்படா என்கிட்ட கூட சொல்லிக்காம நீ பாட்டுக்கு பந்தயம் கட்டிவிட்ட? இப்ப எப்படா அந்த பொண்ணை டெல்லி கூட்டு போற?
Bye daddy.
Hi. ஏய் சுப். என்னையா பேஸ் அடிச்ச மாதிரி நின்னுட்ட?
என்னடி ட்ரெஸ் இது? செமஸ்டர் இல்லையா?
அங்க பாரு, உள்ளிருப்பு போராட்டம், சிட் இன் ஸ்ட்ரைக்.
ஐயோ, பிரின்சி எங்க? செமஸ்டர் இல்லையா? ஸ்ட்ரைக் எதுக்கு?
ஹலோ
மஞ்சரி, அவங்க அப்பாவை போய் கரெக்ட் பண்ணு.
என்னது?
சமாளி போ.
ஆய் சிவா, என்ன இதெல்லாம்?
இந்த காலேஜ்ல சேலையை தவிர மாடர்ன் ட்ரெஸ்ஸும் போடலான்னு உங்க பிரின்சி ஒத்துக்கிற வரைக்கும் உள்ளிருப்பு போராட்டம்.
அப்ப சாப்பிட, தூங்க, குளிக்க?
அதான் அங்கிள் உள்ளிருப்பு போராட்டம். சாப்பிடுவோம், உள்ளேயே சமைச்சு குளிப்போம், காலேஜ் பாத்ரூம்ல தூங்குவோம், கிளாஸ் ரூம்குள்ள.
No, listen.
Uncle, நாங்க திலோவை பத்திரமா பாத்துக்குவோம். ஸ்ட்ரைக் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறோம். அப்ப நீங்க வந்தா போதும். ப்ளீஸ். இத ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருங்க. லிட்ரேச்சர் டிபார்ட்மெண்ட்க்கு யாரு?
மஞ்சரி, ஸ்ட்ரைக் பண்றதாவே முடிவு பண்ணிட்டீங்களா?
சாரி மேம், ஸ்ட்ரைக் தான் நடந்துட்டு இருக்கு. வேணா நோட்டீஸ பாருங்க.
ஜீசஸ், இதான் நோட்டீஸா? What the hell is going on?
Siva, எதுக்கு இந்த ஸ்ட்ரைக்?
உங்க அக்காவை பார்க்க வேண்டாமா?
அதுக்கு எப்படி?
டெல்லிக்கு போகணும். இப்படி ஏர் டிக்கெட் என்ன ஓகேவா? Your attention please. இன்னும் சிறிது நேரத்தில் டெல்லி செல்லும் விமானத்தில் திலோத்தமா என்ற அழகிய இளம் பெண் தனது அன்பு அக்காவை சந்திக்க ஒரு அழுக்கு வாலிபனுடன் டெல்லிக்கு செல்லவிருக்கிறாள்.
இது கரெக்டா நடக்குமா?
இத பாருங்க, சிவாவுக்கு பந்தயம்னா பந்தயம் தான். இந்த ஸ்ட்ரைக் முடியறதுக்குள்ள திலோத்தமா பத்திரமா இங்க இருப்பாங்க. இந்த லண்டன் டாலர் எனக்கு தான். ஓகே?
மீனா, ரம்பா, சிம்ரான், ஏ நக்குமா.
ஏய் தல்றா, ஏய் அபசகுணம் தல்றா. வாங்கம்மா, வாங்க சிஸ்டர், வாங்க. கண்டிப்பா இங்கதான் இருப்பான், வாங்க.
என்னாச்சு?
பைத்தியக்காரத்தனமா நீங்க பாட்டுக்கு மோதிரத்தை மாத்தி போட்டுட்டு போயிட்டீங்க. இப்ப ஆபத்து வந்துருச்சு.
ஓ, ஏன் திலோ, இந்த ட்ரெஸ் லேட்டஸ்ட் ஃபேஷனா?
விளையாட நேரம் இல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, மோதிரத்தை கேக்குறாங்க.
இன்னும் 10 நிமிஷத்துல நான் எங்க வீட்ல இருக்கணும். எப்படியோ போங்க, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல.
திலோத்தமா, அத கட் பண்ணி எடுத்துரு. அதான் உனக்கும் நல்லது, அவனுக்கும் நல்லது.
மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதி வகைகள் ஜயம்.
இது எப்படியாவது கட் பண்ணி எடுங்க.
ஹலோ, எவ்வளவு நேரமா குளிப்ப? கீழே அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹலோ, என்னாச்சு? என்னம்மா இது? எப்படி ஆச்சு?
பாத்ரூம் கதவுல விரல் மாட்டிச்சு, ஒரே வீக்கம், மோதிரம் கழட்ட வரல.
நான் கூட முதல்லயே மகேந்திர கிட்ட சொன்னேனா இல்லையா, கையில போட்ட மோதிரத்தை கட்ட வேணான்னு. இப்ப என்னடானா பொண்ணாலே கட்ட முடியல. So sweet. இதை விட வேற நல்ல சகுனம் என்ன இருக்கு? ஏன்னா என் பையன் ராசி அப்படி.
Okay okay okay, இந்த tamil ஃபிலிம் சென்டிமெண்ட்ஸ்லாம் வேண்டாம். வர December 12 கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு எங்க ஃபேமிலி ஜோசியர் சொல்லியிருக்காரு. What do you say?
இந்த இடியட் நல்லாவே ஜோசியம் சொல்லுவான்.
நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதே தேதியில சனியும் குருவும் நேர்கதியில வக்கரம் ஆவறாங்களே.
இந்த இடியட் என்ன கேட்டுக்கிட்டு அந்த தேதியவே ஃபிக்ஸ் பண்ணுங்க.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம்.
பிச்சு பிச்சு, என்ன மஞ்சரி, ஒரே கெட்ட கெட்ட கனவா வருது. செருப்ப தலைமாட்டில் வச்சுக்கோ.
இந்த பணம் ரிக்ஷாக்கார எம்ஜிஆர் பாட்டு மாதிரி கடலோரமா ஜிவ்வுன்னு மிதிச்சியே. வா, நம்ம மெஸ்ல ஒரு வாய் சாப்பிட்டு போலாம். பாப்பா தம்பி, என்ன யோசனை? நிகழ்காலத்துல இறந்த காலத்தை பத்தி நினைச்சிட்டு இருந்தா உன் எதிர்காலத்தை நீ இழந்துடுவேன்னு கண்ணதாசன் சொல்லி இருக்காரு, தெரியுமா உனக்கு?
எனக்கு எல்லாமே தப்பா தெரியுது மிஸ்.
என்ன புடலங்கா தப்பா தெரியுது?
நம்ம சிவா ஒரு மாதிரியா இருந்தான்ல, அப்புறம் நம்ம எடுத்து சொன்ன உடனே போட்டோவை கிழிச்சு போட்டான்ல.
ஆரம்பிச்சிட்டியா?
முடிச்சிடுறேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க, நான் தான் அனுப்புனேன். அவனும் பத்திரமா தான் இருந்தேன்.
இப்ப என்ன ஆச்சு?
இப்ப ஒண்ணும் ஆகல அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு பேசாம இருந்தோம்னா அப்புறம் ஏதாவது ஆகி போச்சுன்னா.
ஓஹோ,
நான் முடிவெடுத்தேன் மிஸ். சிம்பிளா ஒரு போன், அவளை சுத்தமா ஆஃப் பண்ண போறேன். இனிமே சிவா வாழ்க்கையில குறுக்கிடாதே அப்படின்னு. எப்படி கேட்க வைப்போம்ல.
கேப்பாங்கிற?
பின்ன என்ன மிஸ், பொண்ணுங்களை க்ளோஸ் அப்ல வரவிட்டாலே நம்ம வாழ்க்கையே க்ளோஸ்.
ஏ உய்யா, நேத்து ராத்திரி என்னையே பார்க்க வந்த?
டேய் ஒய்யா, இப்ப நீ க்ளோஸ்.
ஏய் வாடிங்க. என்ன என்ன அடிங்க. யார் வந்தா? உன் ஏரியாக்கு நான் வந்தனா?
கனவுல வந்தியே.
கனவுல கூட பார்க்க முடியுமா நினைச்ச அக்காவை நேர்லயே கிள்ளி பார்க்க வச்சீங்க. Thanks. என் தனிமைக்கு கூட செக்யூரிட்டி போடுற அப்பாவை மீறி ரெண்டு நாள், ரெண்டே நாள் என்னை சந்தோஷமா இருக்க வச்சீங்க. Thank you. எனக்கு கல்யாண தேதி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. என் கல்யாண தண்ணிக்கு நீங்க வராம இருந்தா ரொம்ப thanks.
நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் வந்ததே உங்க நிச்சயதார்த்த மோதிரத்தை உங்ககிட்டே திருப்பி கொடுக்கதான்.
நீங்களும் என்ன மாதிரி தானா? போய் கட்டு தானே?
இந்த மோதிரத்தோட மதிப்பும் அது உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்னு எனக்கு தெரியும். அதான் அதை கட் பண்ணாம எடுக்கணும்னு எங்க மேன்ஷனே ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க. நான் கொஞ்சம் தான் கஷ்டப்பட்டேன்.
சாரி சிவா. சிவா ப்ளீஸ் சிவா, நம்ம இனிமே சந்திக்கவே வேண்டாம் சிவா.
ஏன்? நான் இனிமே உங்களை சந்திக்கவே மாட்டேன். போதுமா?
சிவா பாத்து.
இனிமே சந்திக்கவே கூடாதுன்னு சொல்லி ஒரு நிமிஷம் கூட ஆகல, இப்ப சந்திச்சிட்டீங்களே. சும்மா தானே சொன்னீங்க.
I mean it. எது எதுக்கும் பந்தயம் போடுறீங்களே, நம்ம பிரியறதுக்கும் ஒரு பந்தயம் போடுங்களேன் ப்ளீஸ்.
சீரியஸாவே சொல்றீங்களா? ஓகே. இப்ப மணி என்ன? 10. நாளை காலைல 10 மணி வரைக்கும் நம்ம பந்தயம் டைம். நடுவில் 12 மணி நேரம் இருக்கு. இந்த 12 மணி நேரத்துக்குள்ள ஒரே ஒரு தடவை நான் உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணுவேன். அந்த ஃபோன் எடுத்து ஹலோன்னு சொல்றதுக்கு பதிலா சிவானி என் பேரை நீங்க சொல்லணும்.
சொல்லிட்டா?
சொல்லிட்டா இந்த பந்தயத்தில் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
அப்போ வாழ்க்கை முழுக்க இந்த சிவா உங்களை சந்திக்கவே மாட்டான். பட் நான் ஃபோன் பண்ணும்போது வேற யாராவது ஃபோன் எடுத்துட்டாலோ இல்ல நீங்க சிவான்னு சொல்றதுக்கு பதிலா ஹலோன்னு சொல்லிட்டாலோ,
அப்படி ஏதாவது ஆயிட்டா
இந்த சிவா உங்களை சந்திக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஏன் உங்களால கூட.
சரி, எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணுவீங்க?
அதான பந்தயம். நான் எப்போ வேணாலும் பண்ணுவேன். இப்போ உடனே போயும் பண்ணலாம், காலைல 4 மணிக்கும் பண்ணலாம், இல்ல 7 மணிக்கும் பண்ணலாம், கரெக்டா 9:59க்கும் பண்ணலாம். ஏன் இஷ்டம். மறந்துடாதீங்க, ஹலோன்னு சொல்றதுக்கு பதிலா சிவான்னு சொல்லணும்.
இது விளையாட்டு இல்ல சிவா.
இல்ல, சீரியஸாவே சொல்றேன். I mean it.
Siva, Siva, Siva,
இல்ல, நான் நல்லி குப்சம் செட்டியார் பேசுறேம்மா. யாரு திலோவா பேசுறது? உன் கல்யாண சேலை ஸ்பெஷல் ஆர்டர்ல வந்திருக்கம்மா. உங்க அப்பாவோட கடைக்கு வந்து உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாமா?
சிவா,
சிவாவா? திலோ டார்லிங், நான் ஆண்டி பேசுறேன். நேத்து நடந்த MRF ரேஸ்ல ஒன் ரெண்டு தான் ஃபர்ஸ்ட். ஒரு கிரீட்டிங் அனுப்பிடு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சிவா,
நான் சிவா இல்லைங்க, ஐயப்பன், பாலு ஜுவல்லர்ஸ். ருத்ரையா சார் வந்தாருன்னா கொஞ்சம் கடைக்கு வர சொல்லுங்க. மேரேஜ் ஜுவல்ஸ் டிசைன்ஸ் ஓகே பண்ணணும்.
சிவா, சிவா,
இந்தாங்க.
சிவா.
என்ன சொல்லுச்சு?
சிவா.
டேய் கஜேந்திரா, இங்க வா.
என்ன
சிவா?
என்ன சொல்லுச்சு?
சிவா.
அவ்வளவுதான் உன் வேலை, நீ போ.
போடாங்க.
சிவா.
என்ன சொல்லுச்சு?
சேம் சிவா.
இதுக்கு என்ன சொல்றீங்க?
இனி இதுல என்ன சொல்ல புரியலையா?
அப்படின்னா புரியலையே.
ஒரு பொண்ணு போன் எடுக்கும் போதெல்லாம் ஒருத்தன் பேரையே சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்கிட்ட இருந்து போன் வராதா வராதான்னு ஏங்குறான்னு அர்த்தம். எப்ப போன் அடிச்சாலும் அவன் அவன் போனா தான் இருக்குன்னு எடுத்து அவன் பேரை சொல்றான்னு அர்த்தம்.
அப்படின்னா
Hello my dear right number G jug jug G jug jug jug.
நான் நினைச்சேன் மிஸ், இது ரைட்டா? இவன் என்ன புதுசா ஆரம்பிக்கிறா இப்போ? அன்னைக்கு அவன் பண்ண தப்புன்னு சொன்ன உடனே அவன் தான் போட்டோவே கிழிச்சு போட்டானே.
என்ன தகிழிச்சான் இவன்? நெகட்டிவ் அவகிட்ட இருக்கு, பாசிட்டிவா பிரிண்ட் போட்டு ஒட்டி வச்சிருக்கா. அவ மனசுல என்ன தப்பு?
என்ன தப்பா? நீங்களே இப்படி பேசலாமே மிஸ்? அவ ஏற்கனவே இன்னொருத்தனுக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு.
சோ what, அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே. ஒய்யா, காதல்ங்கிறது இது எல்லாத்தையும் தாண்டுற விஷயம்.
இந்த பாழா போன காதலுக்கு நீங்களும் சப்போர்ட்டா?
ஒய்யா, காதலை ஏன் நிறைய பேர் வெறுக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அதுல தோத்துருவோமோன்னு ஒரு பயம்தான். உன் காதலி உன்னை ஏமாத்திட்டாங்கிறதுக்காக காதலையே தப்புன்னு நினைக்காத. உன் நண்பன் வாழ்க்கையில காதல் நுழைஞ்சிடுச்சு, புரியுதா? கொஞ்சம் வழிய விடுறியா?
ஹலோ திலோத்தமா, நான் சிவா இல்ல ஒய்யா. தயவு செய்து போன வச்சிடாத. உன்னோட காதல் நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட ஃப்ரெண்டு சிவா ரொம்ப லக்கிமா. நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த ஒய்யா இருக்கே, இவனுக்கு பின்னாடி இந்த முருகேச நாயக்கர் மேன்ஷனே இருக்குது. நீயும் சிவாவும் ஒண்ணு சேர்றத இனி யாராலையும் தடுக்கவே முடியாதுமா. ஹலோ ஹலோ அண்ணி.
ஹலோ,
திலோத்தமா, நான் சிவா பேசுறேன். பந்தயத்துல தோத்து போயிட்டீங்களே, நான் உங்களை இனிமே எப்படி சந்திக்காம இருக்க முடியும்?
வலி தாங்க முடியலையே. எங்க ஒக்கா மக்கா கொட்டினது கொட்டு சங்கனியா கொட்டணும். எப்பா மிஸ் கதை வேற போட்டுட்டாங்க. ஐயோ பரவாயில்ல, இப்படி போடுறா உள்ளடே. அப்போ சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
இந்த சூப்பர் ஸ்டைல் நமக்கு வரல.
கண்டதை சொல்லுகிறேன், உங்கள் கதையை சொல்லுகிறேன். இதை காணவும் கண்டு நாணவும் எனக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் உமக்கென்றோ.
I'm sorry. என் முன்னாடி சிகரெட் பிடிக்கிறே நீ எதுக்கு இப்படி என்ன பாக்குறேன்னு புரியுதியா? என்னடா இவன் நம்மளையெல்லாம் சொல்றான், ஆனா இவன் மட்டும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சிகரெட் பிடிக்கிறானேன்னு பாக்குறியா? இமேஜ். இன்னைய தேதிக்கு மெஸ் விஸ்வநாதன் வந்தா இந்த மேன்சன் பசங்க எல்லாம் சிகரெட்டை கீழே போட்டு காலால மிதிக்கிறாங்கடா. வாய் இமேஜ். நானே சிகரெட் பிடிச்சா அந்த பசங்கெல்லாம் என்ன மதிப்பானா? இல்ல பார்த்துட்டா சிகரெட்டை தான் கீழே போட்டு மிதிப்பானா? ஒரு சிகரெட் பிடிச்சா ஆயுசுல 3 செகண்ட் நஷ்டம். என்ன பார்த்துட்டு சிகரெட்டை தூக்கி எறிஞ்சா நம்ம மேன்சன் பசங்களுக்கு ஆயுசுல 3 செகண்ட் லாபம். டேய், இதை யார்கிட்டையும் சொல்லிடாத, யார்கிட்டையும் சொல்லிடாதடா. டேய் பிளீஸ் டா, யார்கிட்டையும் சொல்லிடாதடா கண்ணா. தேவையா?
My dear mansion house, உங்க எல்லாரையும் தான் கூப்பிடுறேன். எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க. உங்க எல்லார்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதை நான் சொல்லல என் தலையே வெடிச்சிரும். சீக்கிரம். சொல்லியே தீருவேன். பெருசு உங்ககிட்ட குட் நைட்னு சொல்ல சொன்னார். போட்டாங்க.
Thank you.